இந்த வாரம் இப்படி மட்டும் பண்ணலனா மக்கள் எனக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது வந்து கேமரா முன்னாடி நிறைய விஷயங்களை வந்து ரம்யா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிறது குயிக்காக வந்து பார்த்துருவோம். ஸோ லாஸ்ட் வீக் வந்து நான் ரொம்ப உடஞ்சி அழுது நான் தான் வந்து சொன்னேன், எனக்கு ஓட்டு போடாதீங்க, எனக்கு இந்த வீட்டில் இருக்க பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நான் சொல்லியிருந்தேன். பட் இருந்தும் எனக்கு வந்து ஓட்டு போட்டு நீங்கள் மக்கள் வந்து என்னை சேவ் பண்ணியிருக்கீங்க, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து அது கோவத்தில் ரொம்ப அவசரப்பட்டு வந்து நான் சொல்லிட்டேன். எனக்கு இந்த பிக் பாஸ் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஸோ அதை என்னை வார்த்தைகளால் சொல்லவே முடியாது. அது ஜஸ்ட் நான் கோவத்தில் சொன்னது தான். அது சொன்னதுக்கப்புறமா நான் மென்டலாக வந்து ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் தான் பிக் பாஸ் கிட்டே வந்து பேசினேன். எனக்கு அதுக்கப்புறம் ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. என் ஸ்ட்ரெஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து போயிடுச்சு. எனக்கு வந்து ஹாப்பியாக எனக்கு பூஸ்ட் ஆன மாதிரி இருந்தது பிக் பாஸ் கிட்டே பேசுகிறப்போ. அதுக்கப்புறமா வந்து யார் என்ன சொன்னாலும் வந்து இந்த இடத்துல வந்து நம்ம உடையக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கேன். ஸோ நான் லாஸ்ட் வீக் வந்து நல்லா தான் பண்ணேன். இருந்தாலும் எல்லாருமே எனக்கு ஓட்டு போட்டு இப்போது நாமினேஷனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எவிக்ஷன் ஆகிறப்போ யார்கிட்டையும் நான் அழக்கூடாது அப்படின்னு நினச்சி தான் நான் தனியாக அழுதேன். ஏன்னா இப்போ யார்கிட்டயாவது போய் எமோஷன் ஆகி அழுதோம் அப்படின்னா அதை வச்சு வந்து குத்துறாங்க. ஸோ அதை வந்து நான் இனிமேல் பண்ணக்கூடாதுன்னு இருக்கேன். எனக்கு வந்து மைண்ட் லெவலில் வந்து பயங்கரமாக ஒரு குழப்பம் இருக்குது. ஸோ நான் வந்து இந்த பிக் பாஸ்க்கு அப்புறமா ஒரு நடிப்பை தேடி போகணுமா, இல்லைனா ஒரு டான்ஸ்னால தான் இங்கே வரையும் நான் வந்திருக்கேன், அதையே கண்டினியூ பண்ணுமா அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப மைண்டில் வந்து ஓடிட்டே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்க சொன்னாங்க. அதுக்கப்புறமா தெரியல எனக்கு என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் அவ்வளோ சொல்லி எனக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, மக்களுக்கு வந்து நன்றி. இந்த வாரம் கண்டிப்பாக நான் செமையாக பண்ணுவேன். நான் பண்ணது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படிங்கிற மாதிரி ரம்யா வந்து இப்போ கேமரா கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த வாரம் கண்டிப்பாக அவங்க பண்ணியே ஆகணும். அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக அடுத்த வாரம் வந்து வெளியே போகிறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.